Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து நம்ம புளியோதரை பொடி தாங்க செய்ய போகிறோம். இது நம்ம கோயில்களில் சாப்பிட்ற புளியோதரை டேஸ்ட்டில் இருக்கும் இந்த பொடி. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த புளியோதரை பவுட்ருக்கு வந்து என்னென்ன பொருள் சேர்க்கணுன்னு நான் செய்யலே உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்மளுக்கு வந்து வடைச்சட்டி தாங்க வச்சுருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டேங்க. ஃபுல்லாக சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். இந்த மிளகா வந்து ஃபஸ்ட்டு சேர்க்குறோம். இது வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். வத்தல் 100 கிராம் அளவுக்கு காம்பெல்லாம் கிள்ளிட்டு எடுத்திருக்கேங்க. இதில் வந்து நான் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, வெறும் வத்தலாக தான் வறுக்கிறேன். இப்படி நம்ம செஞ்சு எண்ணெய் சேர்க்காம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதுக்காக தான் நான் எண்ணெய் ஊற்றாமல் வறுக்கிறேன். இது வந்து நல்லா செவக்க வறுத்துறணுங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு வறுக்கணும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு கலரே மாறிடுச்சு பாருங்கள். இது எப்படி ஒரு 2 நிமிஷம் வறுத்துருப்பேங்க. சிம்மிலேயே வச்சு தான் வறுத்துருக்கேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், வறுபட்டுருச்சு. நல்லா ஒரு வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். இதை இப்போ மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து தனியாக சேர்க்குறேங்க. அதாவது மல்லின்னு வாங்க, அது வந்து சேர்க்குறேன். இது வந்து எவ்வளோ சேர்க்குறேன்னா 75 கிராம் சேர்க்குறேன். இப்போ மிளகா வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். மல்லி வந்து 75 கிராமுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ மல்லியும் கூட நல்லா நம்மளுக்கு வறுக்கணும். மல்லியும் வறுக்கையிலையுமே நான் சிம்மில் வச்சு தான் வறுக்கிறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா வறுபடும், இல்லாட்டி கருகிரும். இங்கே பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. நல்ல ஒரு வாசம் வருங்க. அது வரைக்கும் வறுக்கணும். இங்கே பாருங்கள், வறுத்துட்டேன். இந்த மாதிரி கலர் மாறணுங்க, அது வரைக்கும் வறுத்துடணும். இப்போ இதையும் மாற்றிடலாம். இப்போ வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. இப்போ வேர்க்கடலை நம்ம புளியோதரை செய்யலையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணையில் போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே வாசமாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. இந்த பவுட்ரில் அப்படியே எடுத்து போட்டுடலாம், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். இந்த பவுட்ரை போட்டு அப்படியே சாதம் போட்டு கிளறிடலாம். புளிச்சாறு மட்டும் ஊற்றிக்கிறலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்க்குறேங்க. நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு இப்போ சேர்த்து கொஞ்சம் வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறமா நான் உளுந்து சேர்க்குறேன். ஏன்னா கடலைப்பருப்பு வறுக்கிறதுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். உளுந்து வந்து சீக்கிரம் வறுத்துடலாம். அதனால கொஞ்சம் வறுபட்ட பிறகு நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையுமே நல்லா செவக்க வறுத்துடணுங்க. நம்ம வறுக்கிறதுல தான் இருக்குது நல்லா அந்த ஸ்மெல்லு வர்றது. நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வறுத்துட்டோம்னா, பொறுமையாக செஞ்சிட்டோம்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதையும் மாற்றி வச்சுக்கிறலாம்.
இப்போ வந்து நான் 100 கிராம் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேங்க. இப்போ 100 கிராம் அளவுக்கு நம்ம காஞ்ச மிளகா எடுத்தோம், அதே அளவுக்கு நான் எள்ளு எடுக்கிறேன். எள்ளு வந்து சேர்க்கையில் வந்து ரொம்பவே நல்லா வாசமாக இருக்கும். புளியோதரை பொடி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிடையில. இது வந்து நம்ம கருப்பு எள்ளு சேர்க்குறதுனால சேர்த்துக்கிறலாம். கருப்பு எள்ளு சேர்த்தோம்னா ரொம்பவே இன்னும் சூப்பராக இருக்கும். கருப்பு எள்ளு மண் இது இருக்கிறனால நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இது வந்து வறுத்த எள்ளு தாங்க. இருந்தாலும் நம்ம செய்ய போகையில் வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிறணும். அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதையும் மாற்றிடலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்க்குறேங்க. வெந்தயம் கண்டிப்பாக சேர்க்கணும், புளியோதரைக்கு நல்ல ஒரு வாசனை இருக்கும் இதுவும். இப்போ வெந்தயம் வந்து நம்ம நல்லா சிம்மில் வச்சு வறுக்கையில் வந்து நல்லா செவந்து வந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், சட சடன்னு இப்படி பொரிய ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும் வெந்தயம். இப்போ வறுபட்டுருச்சு, இப்போ மாற்றிடலாம். இப்போ இது கூடவே வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்க்குறேன். மிளகுமே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நம்ம கோயில் புளியோதரைகளில் கண்டிப்பாக மிளகு இருக்கும். இங்கே பாருங்கள், மிளகு வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், லைட்டாக சூடானா போதும். இந்த மாதிரி லைட்டாக பரட்டி விட்டுட்டு நம்ம இப்போ மாற்றிடலாம் இதையும். இப்போ இது கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகங்க. சீரகமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறணும். அரை டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் மாற்றிடலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு 3 கொத்து கருவேப்பிலை சேர்க்குறேங்க. கருவேப்பிலையும் நல்லா வந்து ஃப்ரை ஆகணும், அது வரைக்கும் வறுத்துடணும் நல்லா. பச்சையாக போட்டுறக்கூடாது, கெட்டு போகும் சீக்கிரத்தில். அதனால் நல்லா இங்கே பாருங்கள், வறுபட்டுருச்சு கருவேப்பிலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் கட்டி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கட்டி இருந்தால் லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதை பொரிய விட்டோம்னா நல்லா பொரிஞ்சிரும், சேர்த்துக்கிறலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு வாசம் எடுத்து கொடுக்குறதுக்காண்டி நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க. உப்பு அதோடய அந்த சூட்லேயே தான் வறுத்துக்கிறேன், அடுப்பு பற்ற வைக்கல, அப்படியே தான் அந்த சூட்லேயே தான் கிளறிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த பொருள் தான் இப்போ நம்ம வறுத்த பொருளுங்க தான் புளியோதரைக்கு கரெக்டான பொருள். இப்போ பாருங்கள், இப்போ நான் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மிளகா தனியாக தனியாக வறுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா ஆற வச்சிடணுங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நம்மளுக்கு எள் எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இப்படி காட்டுறேன். இங்கே பாருங்கள், வெந்தயம், மிளகு, சீரகம் இது 3 எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு அது தனியாக வறுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை எல்லாமே ஒரே தட்டில் நான் மாற்றிட்டு நல்லா ஆற விடணுங்க. இது எப்படி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஆறணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பவுட்ரு பண்ணையில் வந்து நல்லா வரும். பொழு பொழுன்னு உதிரி உதிரியாக வரும் நல்லா, இல்லாட்டி கட்டிப்பட்ட மாதிரி ஆயிருங்க. இங்கே பாருங்கள், இப்போ பெருங்காயத்தூள் இதுகளையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே வந்து பருப்புகளையும் சேர்த்துக்கிறலாம்.
இப்போ இது கூட இந்த மிளகு, சீரகம், வெந்தயம் அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆற விடணுங்க ஒரு அரை மணி நேரம். இந்த பவுட்ரு வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனாலுமே இது கெட்டு போகாதுங்க. சீக்கிரத்தில் கெட்டு போகாது. நம்ம பாட்டில்களில் அடைச்சி வச்சுட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வெளியவே வச்சு எடுத்து யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட தேவையில்ல. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். அடியில் இந்த மாதிரி மிளகா தனியாவை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மற்ற பொருள்களை சேர்த்தோன்னா நல்லா அரைப்பட்டுரும். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கலை, கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் அரைக்கணும். புளியோதரை பொடிக்கு இந்த மாதிரி தான் அரைச்சிக்கிறணும். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு கப்பு சாதம் போட்டு செய்யலை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி போட்டோம்னா போதுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம புளி மட்டும் கரைச்சி கடுகு தாளித்து புளியை கரைச்சி விட்டுட்டு அது கொதி வரையில் இந்த பொடியை போட்டு இறக்கிட்டோம்னா சாதம் போட்டு கிளறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை சாப்பாட்டிலேயே போட்டு கிளறிக்கிறலாங்க. இந்த பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதத்தில் போட்டுட்டு நம்ம புளிச்சாறு அதில் ஊற்றி கிளறி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அகலமான தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடணுங்க. ஆற வச்சுட்டு தான் எடுத்து வைக்கணும் பாட்டில்களில். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.